அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியிடையே உரை கரும்பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்களை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை களப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. சுத்த நல்வெளியை துரிசரு பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரம்பர வெளியை பரபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பெருவெளியில் அறாவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருள் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண் உயிர் வெளியிடை அணமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்த நல்வெளியிடை அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இலங்க அண்டங்கள் அவ்வையின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடு தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தியை விந்தின் அண்டங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்களை ஆங்காக அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.